Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் காலி பணியிடங்களை வந்து முப்பத்தி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் நிரப்ப தமிழக அரசு உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்து சேனலில் வந்து டிவியில் வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ டிஆர்பி போர்டில் இருக்கக்கூடிய டோட்டல் டீச்சர்ஸோடைய வேக்கன்ஸை வந்து வேக்கன்சியை வந்து ஃபில் பண்ணுங்க, அதை வந்து இந்த மே மந்த்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்க, எதுவும் பெண்டிங் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ வந்திருக்கு. இதுக்கான இந்த ஒரு ஸ்லைட் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து டிவியில் வந்து மாலை முரசு செய்திகளில் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இது. தமிழ தமிழ்நாடு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப ஆணை அப்படின்னு சொல்லியிருக்கு. அனைத்து பாட பட்டதாரி காலி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்னைக்கு வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருக்கு. அதுவும் எப்போனா மே வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார, அஞ்சாம் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார நிரப்பணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆசிரியர் காலி பணியிடங்கள், அதுவும் இல்லாமல் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப முதற்கட்டமாக நிரப்ப வந்து தமிழக அரசு உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதனுடைய டோட்டலான ஒரு இன்ஃபர்மேஷன். இதை பற்றி பார்ப்போம். இப்போ நிரப்ப உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா இதை எப்படி ஃபில் பண்ண போறாங்க, எந்தெந்த முறைகளை பண்ண போறாங்க அப்படிங்கிறத தான் தெரியணும். இதுல நம்பர் ஒன் ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ பிப்ரவரி நாலாம் தேதி வந்து இப்போ நியமன தேர்வு வந்து நடக்க போகுது. இந்த நியமன தேர்வுல அந்த ரிசல்ட்டை வந்து இம்மீடியட்டாக நம்ம வந்து விட்டா விட்டாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து டிஆர்பி வந்துடும். அப்போது இந்த தேர்வு நடைபெற்ற உடனே விரைவில் வந்து இப்போ நடக்க உள்ள அந்த நியமன தேர்வுக்கான அந்த ரிசல்ட் வந்து அறிவிக்கப்படும். அது நம்பர் ஒன். அறிவிச்சு இந்த முப்பத்தி ஒன்று அஞ்சுக்குள்ளார அந்த தேதிக்குள்ளார வந்து அவங்களுக்கான அந்த போஸ்டிங்ஸை வந்து ஃபில்ஃபில் பண்ணணும். அவங்கள போட்டு அவங்கள வந்து எப்படி சொல்றது, ஜாபுக்கு வந்து அனுப்பணும், டீச்சர் ஜாபுக்கு அனுப்பணும். இது ஒரு மெத்தடில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அடுத்து அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார இதை நிரப்பணும் அப்படின்னா, இப்போ காலியாக உள்ளக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங்கில் வந்து என்னென்ன இருக்குது, PG TRB இருக்குது, அதே மாதிரி வந்து UG TET இப்போ போயிட்டு இருக்க இந்த எக்ஸாம்ஸ் இருக்குது, அடுத்தது காலேஜ் டிஆர்பி இருக்குது, இந்த மாதிரி வந்து எஸ்சிஆர்டி இருக்குது. இது எல்லாமே வா அப்படின்னா அது எல்லாம் பண்ண முடியாது. இப்போ பண்ணக்கூடிய சாத்தியங்கள் ரெண்டு தேர்வுகளுக்கு மட்டும்தான் இருக்கு. நம்பர் ஒன் தேர்வு வந்து இந்த TET நியமன தேர்வு, சரிங்களா? இந்த தேர்வுக்கான இந்த எப்படி சொல்றது போஸ்டிங் எல்லாம் ஃபில் பண்ணணும். அடுத்தது முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளார, அதாவது அஞ்சாம் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள இருக்கிறதுனால கண்டிப்பா விரைவில் நியமன தேர்வு பேப்பர் ஒன்னுக்கான அறிவிப்பு வந்துடும். அப்படி பேப்பர் ஒன்னுக்கான அறிவிப்பு வந்தா இந்த ரெண்டு இடத்தையும் தான், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான், எஸ்ஜிடியும் இந்த பட்டதாரி ஆசிரியரையும் தான் இப்போதைக்கு என்ன பண்ணணும்னா நிரப்ப முடியும். ஏன்னா PG TRB வந்து இப்போ உங்களுக்கு கால்ஃபர் இனிமேல் தான் பிளானர்ல இருக்கு. ஸோ அப்போ டிஆர்பியை தேர்வு வச்சு எழுத முடியாது, காலேஜ் டிஆர்பியை தேர்வு வச்சு எடுக்க எடுக்க முடியாது. அப்போ தேர்வு வச்சக்கூடிய இடத்துல எது ஃபர்ஸ்ட் இருக்கு அப்படின்னா நியமன தேர்வு PAPER 1 இந்த ஜனவரியில நோட்டிபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு தேர்வுமே, அதுக்கப்புறம் PAPER 2 இந்த தேர்வுமே என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ சாத்தியமான ஒரு ஒன்று தான். அப்போ கண்டிப்பாக வந்து paper one and paper two இது ரெண்டும் இந்த ஒரு மந்தில் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிடும். ஸோ அப்படிங்கிறப்போ நமக்கு தேர்வு பேப்பர் ஒன்றுக்கான அறிவிப்பு விரைவில், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பேப்பர் டூக்கான இந்த தேர்வு திட்டமிட்டபடி பிப்ரவரி நாலில் நடக்கும், ரிசல்ட்டு விரைவில் அறிவிக்கப்படும். இன்னொரு முறையில் எப்படி வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா பணி நிரவல் அப்படின்ற மாதிரி, அதாவது எங்கே வேக்கண்ட் லிஸ்ட் கம்மியாக இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நிறுத்தி எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் மாற்றி அதாவது ஃபில்ஃபில் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்ட்டை தான் கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்டர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது இந்த நியமன தேர்வு PAPER 1 அண்ட் டூ இதை பேஸ் பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்க போகுது. ஒரு சில ப்ரொமோஷன்ஸ், ரிட்டையர்மெண்ட்ஸ் அந்த மாதிரி வரும் பொழுது ஓகே பிடி அசிஸ்டன்ட் அப்படின்றதையும் கொஞ்சம் வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியும். ஆனால் விரைவில் கால்ஃபர் பேப்பர் ஒன்றுக்கு வரப்போகுது, நியமன தேர்வுக்கு தயாராக இருங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பிலையும் அந்த இரநூறு வேக்கண்ட் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க, கிடையாது. அதிகமான வேக்கண்ட் ரிட்டையர்மெண்ட் இருக்கிறதுனால வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு அஃபீஷியலாக கிடைக்கும் பொழுது இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். தேர்வு மூலியமா மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியம், தேர்வு இல்லாமல் கிடையாது. ஸோ கண்டிப்பாக தேர்வுக்கு தொடர்ந்து படிங்க. உங்களுடைய பயிற்சி தொடரும் பட்சத்தில் நிச்சயம் உங்களால் வந்து இந்த மாதிரி ஒரு வேக்கண்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிட்டு ஒரு கவர்மெண்ட் டீச்சர் அப்படின்ற இடத்துக்குள்ளே உங்களால் வர முடியும். ஸோ இப்போ தேர்வு நியமன தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் வந்து தொடர்ந்து படிங்க. பயிற்சி மையத்தில் எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்கப்படும். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.